Welcome to my channel. பர்ஃபெக்டான புளிக்குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே இன்றைக்கி பார்க்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி குழம்பு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. நல்லா சூடேறட்டும். இப்போது தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நல்லா வாசனை கொடுக்கும். எண்ணெய் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுந்து. இப்போ அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கடலைப்பருப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த அளவு கடலைப்பருப்பு எடுத்துருக்கேன், அதை சேர்த்துப்போம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் வாசனையாக. இப்போ வந்து ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம் வந்து உரிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே வரமிளகாய் சேர்த்துக்கலாம். முன்னாடியே வரமிளகாய் சேர்த்துக்கலாம், ஆனால் சேர்த்துட்டோம் அப்படின்னா கருகிடும். அதனால வெங்காயத்தை போட்ட உடனே வரமிளகாய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்கும். இந்த மிளகா வந்து காரம் இல்லாத மிளகா, அதனால வந்து நான் ஒரு 4-5 சேர்த்துக்கிட்டேன். காரம் அதிகம் உள்ள மிளகாயாக இருந்தால் ரெண்டே போதும். இப்போ நெருப்பை லைட்டாக கொஞ்சம் கூட்டி வச்சுட்டு இதை கிளறுவோம். புளித்தண்ணி வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து அதை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். தண்ணியை மட்டும் வச்சுருக்கேன், புளியெல்லாம் எடுத்துட்டு. வெங்காயம் வந்து லைட்டாக சுருங்கி வரணும், அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து நம்ம புளியோடையே சேர்த்து அந்த ஊற வைக்கும்போது சேர்த்து வச்சுக்கோங்க. தனியாக வந்து பச்சை தண்ணி கலந்தால் நல்லா இருக்காது. மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கொதிச்சு சுண்டி வரணும், அந்த அளவுக்கு வந்து வேக விடுங்க. குழம்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும், டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். ஒரு 10 நிமிஷம் வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. எண்ணெய் எல்லாமே குழம்பு ஓரத்தில் பிரிஞ்சு வந்திருக்க பாருங்கள். இதே மாதிரி இன்னும் 5 நிமிஷம் நம்ம வச்சுருந்தோம்னா நல்லா பிரிஞ்சு வரும். குழம்பு நல்லா சுண்டிருச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன்.